அநுரவின் இந்திய விஜயத்தால் கடுப்பானது யார்? ஈராக்கை புறக்கணித்த அரசாங்கம். சஜித்தின் தலை தப்பியது. பாராளுமன்றத்துக்குள் பட்டங்கள் தேவையில்லை. நாமலால் பறிபோன உயிர். ஜனாதிபதி அனுரவின் இந்திய விஜயம் மிகவும் முக்கியமானதாக இருந்ததுடன் பல நாடுகளும் இது தொடர்பில் அவதானம் செலுத்தி வந்தன. அவருக்கு இந்தியாவில் கிடைத்த அமோக வரவேற்பால் நாட்டின் அரசியலில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் கூட அதிர்ச்சியடைந்தனர். தங்களுக்கு அத்தகைய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதை அறிந்து அவர்கள் வேதனையடைந்தனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை குதிரைப்படை புடைசூழ ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்துச் சென்றது மற்றும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரால் அன்புடன் வரவேற்கப்பட்டார். பூஜ்ஜியத்தில் இருந்து ஆரம்பித்து அரசியல் பள்ளத்தின் உச்சம் வரை சென்ற மூன்று கதாபாத்திரங்கள் ஒன்றிணைந்த விசேட நிகழ்வு அங்கு இடம்பெற்றது. காந்தியின் காங்கிரஸ் பல தசாப்தங்களாக இந்தியாவை ஆட்சி செய்தது. தேர்தல்களில் ஒன்றன் பின் ஒன்றாக காங்கிரஸ் வெற்றி பெறுவதை பாஜகவினர் பார்த்துக் கொண்டிருந்தனர். அந்த நிலையை மாற்ற காந்தி சொன்னது போல் ரயிலில் டீ விற்ற சிறுவன் வந்தான். 42 ஆண்டுகளுக்குப் பிறகு குடும்ப ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்ட இந்திய மக்கள் ரயிலில் டீ விற்ற பையனிடம் இந்தியாவை ஒப்படைத்தனர். நான் டீ குடிப்பவன் என்பது உண்மைதான், ஆனால் நான் நாட்டை விற்கவில்லை என்று எண்ணற்ற அவமானங்களுக்கு 5-6 வார்த்தைகளில் பதில்களை அளித்தார். அவர்தான் மோடி. இன்று இந்தியாவின் பிரதமர் அவர். அதேபோல இந்தியாவின் குடியரசுத் தலைவியான முர்மு பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர். அந்நாட்டு குடியரசுத் தலைவராக முதல் பழங்குடியின பெண். அவர்தான் தேசத்தின் முதல் குடிமகன் மற்றும் இந்திய ஆயுதப் படைகளின் உச்ச தளபதி. முர்மு அரசியலில் தனது வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பு மயூர்பஞ்ச், ராய்ராம்பூர், ஸ்ரீ அரவிந்தோ விரிவான கல்வி மையத்தில் ஆசிரியராக இருந்தார். பின்னர் ஒடிசா அரசாங்கத்தின் நீர்ப்பாசனம் மற்றும் மின்துறையில் இளநிலை உதவியாளராக பணியாற்றினார். முர்மு ஒரு சந்தால் பழங்குடி தலைவி. பொதுவாக பெண்கள் மற்றும் அவரது சமூகம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் தீவிரமாக இருந்தார். அனுர திசாநாயக்க ஒரு வரலாற்று பதிவை கொண்ட மாபெரும் ஆணையை கொண்ட ஒரு தலைவர். மிகவும் சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்த அவர் கடினமான பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாட்டின் அதிகாரத்தை கைப்பற்ற மூன்றாம் படையை நியமித்த தலைவியாக இருந்தார். இவ்வாறான மூவரையும் ஒன்றாகச் சந்தித்தது ஒரு அற்புதமான சந்திப்பு. இந்திய பிரதமர் மோடி அனுரவை சகல மரியாதையுடன் வரவேற்று தழுவி அனுரவின் தோளில் கையை போட்டு அழைத்துச் சென்றார். இருவரின் கூட்டு ஊடக சந்திப்பு இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் உள்ள ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்தியாவின் பாதுகாப்பிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இலங்கையின் பிரதேசத்தை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி அனுர உறுதியளித்துள்ளார். மேலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அங்கு அனுர ஆற்றிய உரையும் பரவலாக பேசப்பட்டுள்ளது.
இரு நாட்டு மக்களும் ஜனநாயக ரீதியில் நிறுவப்பட்ட தேர்தல் முறைகள் மூலம் தங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தி நிலையான வளர்ச்சி, சமூக அதிகாரம் மற்றும் செழிப்புமிக்க நமது இரு நாடுகளை வழிநடத்துவதற்கான ஆணையை பெற்றுள்ள பின்னணியில் இரு நாடுகளின் அரசியல் சூழலில் முக்கியமான தருணத்தில் என்னுடைய இந்த பயணம் நடைபெறுகிறது. ஒரே ஆணையின் கீழ் இதுவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான பிரதிநிதிகளைக் கொண்ட பாராளுமன்றமாக இலங்கை பாராளுமன்றம் தற்போது மாறியுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கை மக்களால் கிடைத்த இந்த மகத்தான ஆதரவு இலங்கை வரலாற்றில் ஒரு வரலாற்று தருணமாகும். இலங்கையின் வரலாற்றில் முதன் முறையாக அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் பிரகடனப்படுத்தப்பட்ட மக்கள் ஆணை எமது நாட்டில் புதிய அரசியல் கலாசாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய அரசியல் மாற்றத்திற்கான விதைகளை விதைத்துள்ளது. வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய பிரதேசங்களில் அமைந்துள்ள அனைத்து மாகாணங்களிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்களும் இந்த ஆணைக்கு பங்களித்தனர். எனது மக்களால் ஜனநாயகத்தின் சாராம்சம் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் மற்றும் குழுக்களின் சகவாழ்வு எனும் முக்கியமான பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்ட ஒரு தலைவர் என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்கிறேன் என்று அனுரா குறிப்பிட்டார். இதேவேளை இந்திய பாரிய வர்த்தக பிரதிநிதிகளுடனும் அனுர கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். இந்திய தொழில் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த இந்த கலந்துரையாடலுக்கு இந்தியாவின் முன்னணி தொழில் முனைவோர் வந்திருந்தனர். இலங்கையில் முதலீடு செய்வதற்கான சாதகமான சூழல் குறித்து விளக்கமளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையில் முதலீடு செய்யுமாறு இந்திய தொழில் முயற்சியாளர்களை வலியுறுத்தினார். தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய அங்கமான மக்கள் விடுதலை முன்னணியின் வரலாறு காலங்காலமாக இந்திய விரோத கொள்கையை கொண்டிருந்தது என்று BBC கூறுகிறது. ஜூன் 3, 1987 அன்று உணவு மற்றும் மருந்துகளுடன் படகுகள் மற்றும் இந்திய விமானம் யாழ்ப்பாணத்திற்கு வந்த பிறகு இந்தியா வானிலிருந்து பருப்புகளை இறக்கியது. பின்னர் தரைவழியாக வந்து இலங்கையை ஆக்கிரமிக்கப் போகிறது என JVP எச்சரித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்திய சிலோன் ஒப்பந்தம் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான பல ஒப்பந்தங்களுக்கு JVP தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவது அக்கட்சி இந்திய விரோத பார்வையை கொண்டிருந்தது என்பதற்கு சான்றாகும் என்றும் BBC கூறுகிறது. ஆனால் பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்க இலங்கையானது உலகில் இருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டிய நாடல்ல, உலகத்துடன் இணைந்து முன்னேற வேண்டும் என வலியுறுத்தினார். நாம் உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டிய நாடு அல்ல, உலகத்துடன் கூட்டாக முன்னேற வேண்டிய நாடாகும். அது குறித்து முடிவெடுக்க தயங்க மாட்டோம். அது மட்டுமின்றி அனுர தலைமையிலான திசைகாட்டி வெற்றி பெற்றதற்கு இந்தியாவும் முதலில் வாழ்த்து தெரிவித்தது. ஈராக்கை புறக்கணித்த அரசாங்கம். கடந்த திங்கட்கிழமை ஈராக் தூதரகம் கொழும்பில் உள்ள 5 நட்சத்திர ஹோட்டலில் ஈராக்கின் ராஜதந்திரத்தின் 100 ஆண்டுகளை கொண்டாடும் வகையில் பிரமாண்டமான நிகழ்வை நடத்தியது.
எனவே டிசம்பரில் ராஜதந்திர நிகழ்வுகளில் பங்கேற்பது கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்திக்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் அவர் அதில் பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக அரசாங்கத்தில் வேறு யாரும் இல்லை. அமைச்சர் ஹந்துன்னெத்தியின் அலுவலகமோ அல்லது வெளிவிவகார அமைச்சின் நெறிமுறை பிரிவோ அமைச்சர் இந்த விழாவில் கலந்து கொள்ள முடியாதது குறித்து ஈராக் தூதரகத்திற்கு தெரிவிக்கவில்லை. இலங்கை மற்றும் ஈராக் தேசிய கொடிகள் மேடையில் இருந்த போதிலும் விழாவில் இலங்கை அரசின் பிரதிநிதிகள் யாரும் பங்கேற்கவில்லை. எண்ணெய் வளமிக்க ஈராக் இலங்கையின் தேயிலை கொள்வனவாளர்களில் முதலிடத்தில் உள்ளதுடன் இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் இலங்கையின் தேயிலை ஏற்றுமதி 27.11 மில்லியன் கிலோகிராம்களாக உள்ளது. சஜித்தின் தலை தப்பியது. சபாநாயகர் பதவியை ரன்வல ராஜினாமா செய்ததையடுத்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விக்ரமரத்ன புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜகத் விக்ரமரத்ன கடந்த பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியில் பொலன்னறுவை மாவட்டத்தில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு வந்தார். சபாநாயகர் பதவிக்கு ஐமசவின் பெயரையும் முன்மொழிவதாக பேச்சு எழுந்தது. ரோகிணி கவிரத்னாவை அந்த பதவிக்கு அமர வைப்பதாக சிலர் சொன்னார்கள். ஆனால் கடைசியில் கைவிடப்பட்டார். சஜித் அணியினர் சபாநாயகர் பதவிக்கு பெயரை முன்மொழிந்தால் அது தீர்க்கமான அரசியல் தோல்வியை வெளிப்படுத்தியிருக்கும் என அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டினர். ஐமசவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டால் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சித் தலைவர் என்ற முறையில் அனைத்து எம்பிக்களையும் ஒன்றிணைப்பது முதல் சவாலாகும். ஐமசவின் அனைத்து எம்பிக்களையும் சேர்த்துக் கொள்வது இன்னும் சரியானது. எதிர்க்கட்சியில் உள்ள 66 எம்பிக்களை வைத்து 66 எம்பிக்களை தேர்ந்தெடுக்கும் திறன் கொண்ட தலைவராக இல்லாமல் அரசுக்கு எதிராக அதிக எண்ணிக்கையிலான எம்பிக்களை கொண்ட கட்சியின் தலைவராகவும் எதிர்க்கட்சித் தலைவராகவும் சஜித் பிரேமதாச தோன்றுகிறார். இதை யோசித்துவிட்டுதான் கடைசி நிமிடத்தில் சபாநாயகர் பெயரை சூட்டாமல் கைவிட்டுள்ளார். கடந்த வாரம் பாராளுமன்ற வாரம் அல்ல, அதனால்தான் எம்பிக்கள் பாராளுமன்றத்துக்கு வருவதில்லை. ஆனால் சஜித் யாரிடமும் சொல்லாமல் திடீரென பாராளுமன்றம் சென்றார். யாருக்கும் தெரியாது. அதன் பின்னர் சஜித் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் பணிபுரியும் செயலணி அமைந்துள்ள அலுவலகத்துக்கு வந்தார். எதிர்க்கட்சித் தலைவரின் பணியாளர்கள் சிலர் எதுவுமே செய்யாமல் காலத்தை கடத்துவதாகவும் அவர்கள் விரும்பியதை செய்வதாகவும் நீண்ட காலமாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. சஜித் உடனடியாக அதை பற்றி அறியச் சென்றார். அதன்படி திடீரென பாராளுமன்றம் சென்ற சஜித் தனது ஊழியர்களை சந்தித்து அனைவருக்கும் வேலைகளை வழங்க நடவடிக்கை எடுத்தார். பார்லிமெண்டில் ஆய்வு நடத்துவதெப்படி, எம்பிக்களுக்கு தேவையான தகவல்களை எப்படி வழங்குவது போன்ற விஷயங்கள் குறித்து பேசினர். சஜித் அங்கு அரை நாள் இருந்துள்ளார். பாராளுமன்றத்துக்குள் பட்டங்கள் தேவையில்லை. இந்நாட்களில் கல்வித் தகுதி தொடர்பில் கேள்வி மழை பெய்து வருகிறது. இந்த விவகாரம் முன்னாள் சபாநாயகர் ரன்வலவால் வெடித்தது. கல்வித் தகுதி குறித்து பொய்யான தகவல்களை பரப்புபவர்கள் குறித்து விசாரணை நடத்த எரிசக்தி துறை அமைச்சர் குமார ஜெயக்கொடி ரகசிய போலீஸ் பிரிவுக்குச் சென்றார். இல்லாத பட்டத்தை வழங்கியதாக கூறி ஹர்ஷன நாணயக்காரவும் நீதி கேட்கச் சென்றுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்களை சபைக்கு அறிமுகப்படுத்தும் போது விவாதத்திற்கு வழிவகுக்கும் கலாநிதி, பேராசிரியர் போன்ற பெயர்களை சூட்டக்கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் திலீப் ஜெயவீர இன்று பாராளுமன்றத்தில் யோசனை முன்வைத்தார். சபையில் பல்வேறு தொழில்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எம்பிக்கள் இருப்பதாகவும் அவர்கள் முன் உரிய பதவிகளின் பெயர்களை முன்வைப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மருத்துவமனைக்கு மருத்துவர், பல்கலைக்கழகங்களுக்கு பேராசிரியர். எனவே சபையில் அவர்களின் பட்டங்களை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு நான் பரிந்துரைக்கிறேன் என்று திலீப் கூறினார். நாமலால் பறிபோன உயிர். 11 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சட்ட விசாரணையில் நாமல் ராஜபக்ஷவுக்கு விசேட சலுகை வழங்கப்பட்டதாக சிவில் சமூக பிரதிநிதி ஒருவர் தாக்கல் செய்த மனு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய வாக்குமூலத்தில் தான் உட்பட எந்தவொரு வேட்பாளருக்கும் விசேட அவதானம் கிடையாது என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் தெரிவித்துள்ளார். மோசடி, ஊழல் மற்றும் வீண்விரயத்துக்கு எதிரான குடிமக்கள் இயக்கத்தின் தலைவர் ஜமுனி கமந்த துஷார இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். அப்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த துஷார, மோசடி மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு நாமல் ராஜபக்ஷ முகம் கொடுத்ததற்கான ஆதாரங்கள் இருப்பதாக தெரிவித்தார். எனக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகள் அல்லது அரசியல் ஆதாயங்களுக்காக மட்டுமே இது செய்யப்படுகிறது. உரிமை பல ஆண்டுகளாக வழங்கப்படுகிறது. நான் உட்பட எந்த வேட்பாளருக்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்படவில்லை. நியாயத்திற்கு எப்போதும் உயர்வான நற்பெயரை கொண்டுள்ள இலங்கை சட்டக் கல்லூரியின் நம்பகத்தன்மை இந்த குற்றச்சாட்டினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நான் உட்பட எந்த வேட்பாளருக்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்படவில்லை. எனது சட்டத் தேர்வில் எனக்கு சிறப்பு சலுகை அளிக்கப்பட்டது என்ற தவறான புரிதலை இந்த விசாரணை அறிக்கை துடைத்துவிட்டது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த செயல்பாட்டில் எனது முழு ஆதரவையும் உங்களுக்கு வழங்குவதாக உறுதியளிக்கிறேன். உண்மை வெல்லும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். தற்போதைய அரசாங்கத்தின் திறமையின்மை மற்றும் ஒரு சில எம்பிக்கள் வழங்கும் போலியான கல்வித் தகுதி ஆகியவற்றில் இருந்து பொதுமக்களை திசை திருப்பவே இத்தகைய தந்திரோபாயங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. குற்றச்சாட்டுகளின் முடிவில் சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ய நேரிட்டது. இதனால் அரசு அசைக்கப்படவில்லை. பொய்யான தகுதிகளுடன் சபாநாயகர் நியமனம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை அதிக கவனம் செலுத்த வேண்டிய விடயம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதனிடையே உவிந்து பேஸ்புக்கில் பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். நாமலின் பரீட்சை திருட்டை அம்பலப்படுத்தி துஷாரவை பாதுகாத்து அவரை சுவிட்சர்லாந்திற்கு அழைத்து வந்தவன் நான். அவரது தந்தையின் இறுதிச் சடங்குக்கு நான் மறைத்து வைத்திருந்த இடத்திலிருந்து அனுப்பி வைத்தவனும் நானே. டிக்கெட் பெற்றுக் கொடுத்தேன். நிறைய விடயங்களை கவனித்தேன். நான் மட்டும்தான் அவருக்கு உதவி செய்தேன் என்று என்னை பற்றி யூடியூப் ஒன்றுக்கும் சொல்லியிருந்தார். மறந்தவர்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னொன்றும் சொல்ல விரும்புகிறேன். எனது நண்பர் ஒருவரின் உறவினர்தான் சட்டக் கல்லூரியின் பிரின்சிபலாக இருந்தார், ரொட்ரிகோ. அவர் ஒரு நல்ல மனிதர். ஆனால் நாமல் ராஜபக்ஷவின் பரீட்சை மோசடிக்கு இடமளித்த குற்ற உணர்வால் மனம் வருந்தி தற்கொலை செய்து கொண்டார். அதை அந்த குடும்பத்தினர் மறைத்தனர். சாதாரண மரணமாக காட்டினர். அவை அனைத்தையும் என்னிடம் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் நான் அவை பற்றி எழுதவில்லை. அந்த கதையை கேட்டதும் எனக்கும் வருத்தமாக இருந்தது.
ரொட்ரிகோவை பற்றி மரண விசாரணையும் தேவை. நான் துஷாரவையும் இதோ கீழே டெக் செய்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.